கோலம் போட்டோம்.
சரி.
ஆனா இப்ப என்ன ஆச்சு தெரியுமில்ல, ஐதீகம் அப்படியே தான் இருக்கு, கோலம் போட முடியல. அதுலயும் மாமியா மருமக இருக்கிற வீடா இருந்தா சாயந்தரம் லேசா ஒரு சண்டை வந்துடட்டும், பொழுது விடிஞ்சோன்னா அந்த அம்மா போயிடும் அவ போடுவான்னு, இந்த அம்மா போயிடும் இவ போடுவான்னு, வாசல் வெறுவாசலா போயிடும். அது போகக்கூடாது இல்ல. ஏன் அரிசி மாவுல கோலம் போட சொன்னா? நீ ஒரு விஷயம் தெரியுமா, பழைய சோறு சாப்பிடும் போது எறும்பு கிடந்தா எடுத்து போட்டு சாப்பிடு, கண்ணு நல்லா தெரியும்னு சொல்லி வளர்த்தாங்க நம்மளை பெற்றவங்க. அப்ப எறும்பை எடுத்து போட்டதுனால கண்ணு நல்லா தெரியாது. உண்மையிலேயே சீவராசியான எறும்புக்கு கண்கள் கிடையாது. கண்ணில்லாத சீவராசியான எறும்புக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படை கருணை தாய்மார்கள்கிட்ட இருந்தது. அதனால அரிசி மாவுல கோலம் போட சொல்லி கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுமா, அரிசி மாவுல கோலம் போட்ட காலம் போய் வீட்டுக்குள்ள எறும்பு வரக்கூடாதுன்னு கோடு போடும். ஆமா, ஒரு கோடு விற்கிற பத்தியெல்லாம் கிழிச்ச கோட்டை எறும்பு தாண்டறதே இல்லை. ஏன்னா தாண்டினா செத்துருவோம்னு அதுக்கு தெரியுது. மனுஷன் சொல்லி பேச்சே கேட்கறது இல்லை. நான் கூட நினைக்கிறேன் பகுத்தறிவு வந்துருச்சு போல இருக்கு எறும்புக்குன்னு நினைக்கிறேன். ஆனாலும் தாய்மார்களுக்கு அன்பான வேண்டுகோள், உங்க பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன், வாரத்துல ஒரு நாள் கோயிலுக்கு போகையில, வயலுக்கு போகையில, குளிக்க போகையில, ஏதோ ஒரு வேலையாக வீட்டை விட்டு வெளியில் செல்லும் போது ஒரு கைப்பிடி கோழி கொத்தாத மொய் குருணைன்னு சொல்லுவோம், பச்சரிசி குருணை கொண்டுட்டு போங்க. எங்கனையாவது எறும்பு புத்து கண்டா போடுங்க. 1000 பேருக்கு அன்னதானம் இட்ட பலன் உங்கள் இல்லம் வந்து சேரும். இது சத்தியமான உண்மை. காஞ்சி பெரியவருடைய வாக்கு, அருணகிரிநாதருடைய வாக்கு, எங்க ஐயா வாரியார் சுவாமிகளுடைய வாக்கு. அதனால அன்னமிட்டோர், உண்டி கொடுத்தோர், உயிர் கொடுத்தோர். தனி ஒரு மனிதனால் 1000 பேருக்கு அன்னதானம் இட இயலாது. அதுக்கு வசதி வேணும். அந்த வசதி இல்லாத நமக்காக இந்த இறைவன் வழங்கிய வாய்ப்பு தான் எறும்புக்கு அரிசி மாவுல கோலம் போட சொன்ன விஷயம். அப்படி நல்ல விஷயங்கள்லாம் இருக்கு. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் இறைவா என்று வள்ளலார் பாருங்க, பயிர் வாடினால் கூட உயிர் வாடியதாக கருதினார். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்று பாடுகிறார். அவருக்கு ரொம்ப துயரம் வரும்போது பாடுறார் ஒரு வார்த்தை, எழுதா குறைக்கு அழுதா நான் என்ன பண்ணுவேன்னு. எழுதா குறைக்குன்னா என்ன, தலையில எழுதலாமே, நான் அழுது என்ன செய்வேன். எப்படி சொல்றாரு பாருங்க, தா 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 குறைக்கின் தானன் செய்வேன், அழுதாவா போதாதான் பாடுறார். 7 தானாவை வச்சு எழுதா குறைக்கு அழுதான். தமிழ் என்னென்னலாம் செய்து கொண்டிருக்கிறது பாருங்க. அப்பேற்பட்ட வள்ளலாரு சென்னை மாநகரத்துல தங்கியிருக்கிறாரு, சின்ன காவலம் என்ற ஊர்ல.
சரி.
அன்னையிலும் சிறந்தது சென்னை மாநகரம். அது ஒரு காலத்துல, இன்னைக்கு நடக்கவே முடியல, பாலை இடிச்சு தலையில விழுகுது, அதை விட்டுருங்க. ஆனாலும் பாருங்க, இப்ப அவர் இருந்த வீதியில ஒரு 5 வீடு தள்ளி ஒரு திண்ணையில உட்கார்ந்து ஒரு நிர்வாண சாமியார் போற வார ஆளுகளை திட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு.
ஓ.
என்ன திட்டுறாரு? யாராவது ஒருத்தர் போனா இந்த நாய் போகுது, இந்த நரி போகுது, இந்த பன்றி போகுது, இந்த கழுதை போகுது, மாடு, இப்படி போற வார ஆளுகளை சொல்ல சீடர்கள் எல்லாம் போய் குருநாதர்கிட்ட சொல்றாங்க, வள்ளலார்ட்ட, ஐயா இன்னைக்கு இந்த பாதையில போக வேண்டாம், வேற பாதையில போவோம்.
சரி.
ஏன்னு கேட்டாரு. அங்க ஒரு சாமியார் உட்கார்ந்துட்டு போற வார ஆளுகளை திட்டுறேன், அசிங்கமா இருக்கு, ஆமா அதனால நம்ம போக வேண்டாம். அவர் சொன்னார், அவர் வேலையை அவர் பார்க்கட்டும், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். அவருக்காக பாதையை மாற்றக்கூடாது, கொள்கையை மாற்றக்கூடாது, அந்த பாதையிலே போவோம்னு போனார்.
சரி.
வள்ளலார் அந்த இடத்தை கடந்தோடனே அவர் சொன்னார், இதோ மனிதர் போகிறார் என்று. எல்லாரையும் தூற்றிய அந்த வாய் அவரை மனிதர் என்று போற்றிவிட்டது. அப்பேற்பட்ட மனிதர்களும் மனிதராக வாழ்ந்த மகான் வள்ளலார் மேலே வழக்கு. எதுக்கு வழக்கு? கடலூர் நீதிமன்றம், நீதிபதி வெள்ளக்காரன், வழக்கறிஞர் முத்துசாமி ஐயர், வழக்கு தொடுத்தவர் ஆறுமுக நாவலர். எதுக்கு வழக்கு? நாட்டுல அப்படி என்ன கொடுமை வந்தார் அவரு?
நான் கூட நினைச்சேன், ஒருவேளை ஆத்து மண்ணள்ளி வித்துருப்பாரா, மலையெல்லாம் உடைச்சு மண்ணாக்கி இருப்பாரா, இல்ல சாராய பாட்டுக்கு 10 ரூபாய் கூட வச்சு வித்துட்டாரா, அவர் மேல வழக்கு தொடுத்துட்டாங்களேன்னு கேட்டா அதை செஞ்சு பூரா கௌரவமா திருறேன் பாதுகாப்போட அந்த நாட்டுல. ஆனா அவர் பாடிய திருவருட்பா தப்புன்னு வழக்கு எங்கே அநீதி தொடங்குது என்று சிந்தித்து பாருங்கள். நாளைக்கு நமக்கும் தான் நினைக்கணும். எங்கேயோ நடக்குது அப்படின்னு எண்ணிவிடக்கூடாது. எவ்வுயிரும் தம்முயிர் போல் பேதமுறும் நடமுட அப்படின்னா ஞான சம்பந்தரும் பாடுறார். இந்த நாட்டில் என்னென்ன கொடுமை நடந்துகிட்டு இருக்கு. 2 நாளைக்கு முன்னால அஜித் குமார் ஒரு இளைஞரை விசாரணை கூட்டி போய் பணமா கொடுத்தாச்சு. கடைசிக்கு இந்த 10 பவன் நகை என்ன கண்டுபிடிக்க முடியல. எங்க போய் சொல்றது, இப்ப யாரை குறை சொல்றது? சரி, இப்படி ஒரு பக்கம். ஒரு 2 வாரத்துக்கு முன்னால விமானம் அகமதாபாத்ல இருந்து நான் 242 பேரோட போய் விழுந்து போச்சு. ஆனா விழுந்ததுதான் விழுந்துச்சு, ஒன்றும் தவிர்க்க முடியாது. என்ன ஒரு பொட்டால விழுகக்கூடாதா, இல்ல கடலுக்குள்ள விழுகக்கூடாதா? படிச்சு விட்டு மருத்துவ சேவை ஆற்ற வேண்டிய மருத்துவ மாணவர்கள் சாப்பிட்டு இருந்த அவங்க தலையில போய் விழுந்து மேற்கொண்டு 11 பேர். எங்க போனாலும் ஒரு உயிர் தானே, நினைச்சு பார்க்கணும்ல. அத்தனை ஆத்மாவும் சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திப்போம் அவரவர் மனதளவிலே. அப்படிப்பட்ட வள்ளலார் வாழ்ந்த இந்த உலகத்திலே வள்ளலார் மேலே வழக்கு, வள்ளலார் நீதிமன்றத்துக்கு வரணும்னு உத்தரவு, வள்ளலார் நீதிமன்றத்துக்குள்ள நுழையிறாரு. அவர் பத்த வச்ச அடுப்பு தான் 150 வருஷமா இன்னைக்கு வரைக்கும் எரியுது. எல்லாரும் சோறு போட்ட இடத்துக்கு அன்னச்சத்திரம்னு பேர் வச்சாங்க. வள்ளலார் தான் சத்திய தர்ம சாலைன்னு பேர் வச்சார். சத்திரத்துக்கும் சாலைக்கு என்ன வித்தியாசம்? சத்திரம்னா சோத்து தின்னுட்டு அங்கேயே படுத்துருவாங்க. அவர் பார்த்தாரு, படுத்திருந்தா அறிவு வராது, அதனால சாலைன்னு வச்சோம்னா பயணப்படுதல்னு அர்த்தம். சாப்பிட்டு பயணப்பட்டு அறிவு பசியோட தேடு, அதுதான் பசித்திரு தனித்திரு விழித்திரு என்று பாடி சத்திய தர்மசாலையை தொடங்கி வச்சார். 150 ஆண்டுகளுக்கு மேலே அணையாத அடுப்பு இன்றும் எரிந்து கொண்டிருக்கிறது. வாடி பயிர் பசிப்பிணியை போக்கணும்னு செய்தார். அந்த மகான் உள்ள நுழைஞ்சாரு. உட்கார்ந்திருந்த எல்லாரும் எந்திரிச்சு நின்று கும்பிடுறாங்க. ஆறுமுக நாவலர் கும்பிடுறாரு, நீதிபதி கும்பிடுறாரு, வழக்கறிஞர் கும்பிடுறாரு. நீதிபதி பார்த்து விட்டாரா ஆறுமுக நாவலர் கும்பிட்டதை கேட்கிறாரு வெள்ளைக்கார நீதிபதி, நீ ஐயா கும்பிட்ட, நீ தானே அவருக்கு எதிரின்னு. அவர் சொன்னாரு, என்னன்னு தெரியலங்க, அவரை பார்த்தா கும்பிடணும்னு தோணுச்சு, என்னை அறியாம கும்பிட்டேன்னு மன்னிச்சிருங்கன்னாரு. வழக்கு அன்னைக்கே தள்ளுபடியானது. ஆனா இதுல என்ன கருத்து தெரியுமா? வள்ளலாரை பார்த்தா எதிரிக்கு கூட கும்பிடணும்னு தோணுச்சு. நம்மளும் சில பேரை பார்த்தா கும்பிடணும்னு தோன்றோம். அதான் வாழ்க்கை. அண்ணன் நல்லா இருக்கலாம், மாவட்டம் நல்லா இருக்கலாம், தம்பி நல்லா இருக்கலாம்னு சில பேரை பார்த்தா கும்பிடணும்னு தோணுது, சில பேரை பார்த்தா கும்பிட்டு தொலைக்கணும்னு தோணுது. படுத்துறாங்களே, பதவியில இருந்தாலும் படுத்துறேன், இல்லைனாலும் படுத்துறேன். அதிகாரிகள் எல்லாம் கும்பிடுறோமே அன்பினாலயா என்னத்தையாவது பயமுறுத்துவாங்களேன்னே கும்பிட வேண்டியிருக்கு. இப்படி அச்சத்திலே இந்த மக்களை வைத்துக் கொண்டிருக்கிறது நியாயமா? அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே, உச்சி மீது வாணி நின்று வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை. நான் கேட்கிறேன், காவல்துறை காவல் நிலையத்துக்கு போற குற்றவாளி எல்லாரும் பாத்ரூம்ல வலிக்கு விழுந்துட்டா அங்கே விழுந்துட்டோம்னு முடம் கட்டி வருது, சிலது பணமா வருது, கோடி கோடியா கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க. எவனையாவது கையை ஒடிப்பீங்களா? எவனையாவது காலை ஒடிப்பீங்களா? உங்க சட்டம் அங்க பாயுமா? நமக்கு என்னத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரை மணி கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்க. இருந்தாலும் இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது எத்தனை அழகான இடம், வேள்விமலை சாரல். ஆகினாலே இந்த காவிரி வெள்ளம் எங்கும் பாய்ந்து இந்த நாடு செழிப்படைய வேண்டும் என்ற காரணத்துக்காக நடந்தா.